ஃபைத் மாடல் சிபிஎஸ்இ பள்ளியில் நான்காம் ஆண்டு விளையாட்டு விழா. கோவை போத்தனூர் செட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஃபைத் மாடல் சிபிஎஸ்இ பள்ளியில் நான்காம் ஆண்டு விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக karate association of India chairman மற்றும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் தலைவருமான சாய் புரூஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்தார். ஃபைத் மாடல் சிபிஎஸ்இ பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஃபசுலுல்லா, செயலாளர் ஃபைசல் ஆகியோர் தலைமை தாங்கினர். பள்ளி தலைமை ஆசிரியர் அமீனா வரவேற்புரை வழங்கினார். முதல் நிகழ்வாக தேசிய கொடி மற்றும் விளையாட்டுப் போட்டி கொடியை சிறப்பு விருந்தினர் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. பின்னர் ஒலிம்பிக் தீப ஒளி ஏற்றப்பட்டு விளையாட்டுப் போட்டி துவங்கப்பட்டது. இதில் ஃபைத் மாடல் சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்கள் நான்கு அணிகளாக பிரிந்து போட்டிகள் நடைபெற்றன. இதில் மாணவ மாணவியர்களுக்கு நூறு மீட்டர் மற்றும் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், தொடர் ஓட்டம், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், கராத்தே போட்டி, கைப்பந்து போட்டி, த்ரோபால் மற்றும் கிரிக்கெட் போட்டி ஆகியவை நடைபெற்றது. இறுதியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் சிறப்பு விருந்தினர் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை துணை தலைமை ஆசிரியர் சாந்தாமணி, பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர்.
Okay, ready? Three, two, one.